சங்ககிரி மலைக்கோட்டைக்கு போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டுருக்கோம். மேலே ஏறல, கீழே அந்த கோட்டை மட்டும் பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம் கோட்டை கீழெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே போயிட்டே இருக்கோம். சும்மா சாயந்தரம் ஒரு 5:30 மணிக்கு தான் வந்தோம். கொஞ்சம் கேட் திறந்து இருந்தாலும் உள்ளே போயிட்டுருக்கோம். எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க கோட்டை. ஓரளவுக்கு அந்த கோட்டை உள்ளே புகுந்து மேலே வந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தா உள்ள புல்வெளி இருக்கும். ஆமாம், புல்வெளி.
வாய்ஸில் வரும்.
எப்படி இருக்கு பாருங்க இடம்.
ஹலோ சார், எக்ஸ்கியூஸ் மீ, எப்படி இருக்குங்க?
சொல்லுங்க.
சொல்லவே இல்லை
அருமையாக இருக்கு. சூப்பராக இருக்கு. அதே இந்த மலை காமி அப்படியே கொஞ்சம். கேமராமேன் இங்கே வாங்க. ஓகே, டைம் ஆகி போச்சு, போகலாம். டைம் ஆகி போச்சு, போகலாமா? மேலே போயிட்டுருக்கோம் கோட்டைக்கு. டைம் ஆகி போச்சுன்னு சொன்னாங்க. பட் சரி அவங்க டைம் கொடுத்தாங்க. சரி ஒரு அரை மணி நேரம் பார்க்க சொல்லிட்டு ஒரு 6 வரைக்கும், 5:30 மணிக்கு க்ளோஸு. பட் ஒரு அரை மணி நேரம் அவங்க திரும்ப உள்ள மேலே இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வருவாங்களா, அதனால் அதை பார்க்கறதுக்காக திரும்ப போயிட்டுருக்கேன்.
சார். நீங்கள் அதில் பூந்து வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
எதுல
அதில் பூந்து வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எதுக்குள்ள
இந்த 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 சிறு வழியில் வாங்க சார். ஏங்க சார் வரமாட்டீங்களா?
எதுக்குள்ள
ஐயோ சாமி, அது வேணாங்க சார்.
பாருங்க, எவ்வளோ பெரிய சந்து தான் இருக்குது. அது சின்ன சந்து, இதுக்குள்ளே போய் என்ன வர சொல்கிறான் கனகராஜ். ஆன் பண்ணிட்டியா?
இடம் ரொம்ப அருமையாக இருக்குது. சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது அழகா. பரவாயில்ல, சாயந்தர நேரம் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்ணுங்க.